வணக்கம். பத்துப்பாட்டு நூல்களுடைய 10 நூல்களையும் நீங்க சென்னை புத்தக கண்காட்சியில வாங்கணுமா? அதுவும் எளிய உரையோட வாங்கணுமா? உங்களுக்கான பரிந்துரை இது. தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் இந்த பத்துப்பாட்டு நூல்களை தனித்தனியா எளிய உரையோட வெளியிட்டிருக்கிறாங்க. முருகு பொருநாறு பான் இரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து என்று ஒரு பழம்பாடல் இந்த பத்துப்பாட்டு நூல்களை வரிசைப்படுத்துகிறது. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்கிற மலைபடுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த 10 நூல்களுக்கும் தனித்தனியாக இந்த உரைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. மிக எளிய உரையாக இந்த உரை அமைந்திருக்கிறது. அதாவது இந்த நூல்ல மூலத்தை மட்டும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த மூலத்தை சந்தி பிரித்து கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு பகுதி பகுதியாக பிரித்து அதற்கு கீழாக அதில் இருக்கக்கூடிய சொற்களுக்கு நேர்பொருளை தர்றது. அது மட்டுமல்ல, தேவையான விளக்கங்களை அங்கே தருதல், தேவையான இடங்கள்ல இலக்கண குறிப்புகளை தருதல், அதோடு மட்டுமல்லாமல் அந்த நூலில் இருக்கக்கூடிய வரலாற்று செய்திகளை விளக்குதல். நூலுடைய இறுதியில ஒரு சொல்லடைவு கொடுக்குறாங்க. தேவையான பல்வேறு செய்திகளையும் அதுல இணைச்சிருக்கிறாங்க. இப்படி பல நிலைகள்ல ஒரு ஆவணமா இந்த உரைகள் எழுதப்பட்டு இந்த நூல்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக இன்றைய தலைமுறைக்கு புரிவது போன்று இந்த நூல்கள் ஒரு எளிமையான உரையோட அமைந்திருக்கின்றன. இந்த நூல்கள் உங்களுக்கு 600 ரூபாய் விலையில இந்த இடத்துல கிடைக்குது. Tamil வளர்ச்சித்துறை மற்றும் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் இணைந்து இந்த நூல்களை உருவாக்கியிருக்கிறாங்க. மிக செம்மையான ஒரு நூல்களாக இந்த நூல்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பல உரையாசிரியர்கள் மிக திறம்பட இந்த உரைகளை எழுதியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக உங்களுக்கு பத்துப்பாட்டு நூல்களுக்கான ஒரு உரை களஞ்சியமாக இந்த நூல்கள் அமைந்திருக்கின்றன என்றே சொல்லலாம். நீங்களும் வாங்கி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.